இரண்டாயிரம் ரூபாய் ஞாபகார்த்த நாணயத்தாளின் பாதுகாப்பு அம்சங்களை இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ளது. இலங்கை மத்திய வங்கி அதன் எழுபத்தைந்தாவது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் இரண்டாயிரம் ரூபாய் நாணயத்தாளை வெளியிட்டது. இந்த நிலையில் போலி நாணயத்தாள்களில் இருந்து பொதுமக்களை பாதுகாக்கும் வகையில் தாளின் பாதுகாப்பு அம்சங்களை மத்திய வங்கி கோடிட்டு காட்டியுள்ளது. அதில் பொதுமக்கள் அதன் நம்பகத்தன்மையை எளிதாக சரிபார்க்க உதவும் பல மேம்பட்ட பாதுகாப்பு அம்சங்கள் உள்ளன. வெளிச்சத்திற்கு மேலே வைத்திருக்கும் போது வாளோடு கூடிய சிங்கம், நீர் முத்திரை மற்றும் முழுமையான வெளிப்படையான படத்தை வடிவமைப்பில் பதிக்கப்பட்ட மைக்ரோ உரையுடன் தெளிவாக காணலாம். அதனை சாய்க்கும் போது நிறம் மாறும். பாதுகாப்பு நூல் நீல நிறத்திலிருந்து பச்சை நிறத்திற்கு மாறி கொழும்பு கலங்கரை விளக்கம், கடிகார கோபுரம், இரண்டாயிரம் நாணய தலைப்பை காட்டுகிறது. நாணய மதிப்பு மற்றும் வங்கியின் தலைப்பில் உயர்த்தப்பட்ட அச்சினை தொடுவதன் மூலம் உணர முடியும். பார்வை குறைபாடு உள்ளவர்களுக்கு உதவும் வகையில் வடிவமைக்கப்பட்ட ஆறு தொட்டுணரக்கூடிய பட்டைகள் உள்ளன. புற ஊதா ஒளியின் கீழ் ஆண்டு விழா கருப்பொருள் மற்றும் முன்பக்கத்தில் உள்ள வானலைகளில் ஒளிரும் இரட்டை வண்ணங்கள் தோன்றும். அதே நேரத்தில் நாணயத்தாளும் தெரியும். இதனால் நாணயம் இயந்திரத்தால் வாசிக்கக்கூடியதாக இருக்கும். உண்மையான நாணயத்தாள்களை அடையாளம் காணவும் போலி நாணயத்தாள்களை தவிர்க்கவும் இந்த அம்சங்களை பயன்படுத்துமாறு மத்திய வங்கி பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளது.